ranipet மாவட்டம் வாலாஜாபேட்டை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளிக் கல்வித்துறையின் சார்பில் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் மற்றும் சீருடைகள், மேலும் 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் 100% தேர்ச்சி அளித்த ஆசிரியர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி ஆகியவை ranipet மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர். காந்தி கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் 76 பள்ளிகளை சேர்ந்த 986 மாணவ மாணவிகளுக்கு 4 கோடியே 37 லட்சத்து 68 ஆயிரத்து 340 ரூபாய் மதிப்பிலான விலையில்லா மிதிவண்டிகளை அவர் வழங்கினார். மேலும் 835 பள்ளிகளைச் சேர்ந்த 1 முதல் 8ஆம் வகுப்பு வரையுள்ள 57,536 மாணவ மாணவிகளுக்கு சீருடைகளும் வழங்கப்பட்டது. மாவட்டத்தில் 12ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பில் 100% தேர்ச்சி அளித்த தலைமை ஆசிரியர்களுக்கும் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.
சைக்கிள் ரிக்ஷா ஓட்டுறவராக இருக்கட்டும், எந்த தொழிலாளர் இருந்தாலும் அந்த பெற்றோருக்கு என்ன ஆசை தெரியுமா? பிள்ளைங்களை உங்களுக்கெல்லாம் தெரியாது. அந்த பெற்றோர் கஷ்டத்தில் இருந்தாலும் அவங்க ஆசை என்ன தெரியுமா? நம்ம பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கணும். நல்லா படிக்க வைக்கணும்னா மனதெல்லாம் இதுக்கு முன்னே எப்படி இருந்தது தெரியுமா? அரசு பள்ளியில் வேணாம், பிரைவேட் பள்ளியில் படிக்க வச்சாதான் நல்லா படிக்க வைப்பாங்கன்ற ஒரு எண்ணம் இருந்தது. இப்போ நம்ம அரசு பொறுப்பேற்ற பிறகு தலை கீழே மாறி போச்சு. தனியார் பள்ளியோட அரசு பள்ளி தாண்டா நல்லா இருக்குன்ற அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ சொன்னாங்க கலெக்டர் அவங்க, எந்தெந்த பள்ளியில் அடிப்படை வசதிகள் என்ன தேவை என்றது உணர்ந்து இந்த அரசு இந்த பழைய கட்டடங்கள்லாம் இருந்துச்சு. எம்எல்ஏ சொன்னார், 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி பில்டிங் கட்டுறாங்க, கம்பி எல்லாம் கணக்கு சொன்னார். அந்த மாதிரி நீங்கள் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து அரசு பள்ளியே ஒரு முன்மாதிரி ஆயிடுச்சு இப்போ.
இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா, ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan, மாவட்ட கல்வி அலுவலர் உஷா, வன்னிவேடு ஊராட்சி மன்ற தலைவர் கற்பகராணி சக்திவேல், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயந்தி திருமூர்த்தி, ranipet நகரமன்ற தலைவர் சுஜாதா வினோத் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.